நாம் அதெல்லாம் மீறிட்டு அவர் சொன்னபடியெல்லாம் நாம் வாழாதபடிக்கு, இப்ப அவர் சொன்னபடி வாழறதுனால என்ன பிரயோஜனம்னா லோக ஹீதம். இப்ப சத்த முன்னாடி சொன்ன பாருங்க, சத்தியத்தை விட்டு நழுவக்கூடாது, தர்மத்தை விட்டு நழுவக்கூடாது அப்படின்னு. சத்தியாதி ஆத்ம குணங்கள், ஆச்சாரங்கள், ஆராதனங்கள் அப்படிங்கிற அந்த மூணு தொகுப்பு தான் தர்மம்னு பல தடவை சொல்லுவோம். ஆத்ம குணங்கள் அப்படிங்கிறது பொதுவானது, எல்லா மனிதர்களுக்கும் இந்த மூணும் பொதுவானது. ஆத்ம குணங்கள்ங்கிறது பொய் சொல்லக்கூடாது, உண்மை பேசணும், கருணையோட இருக்கணும், கோபப்படக்கூடாது, திருடக்கூடாது, பொறத்தையாருக்கு கொடுக்கணும், பெரத்தியாருக்கு உபகாரமா இருக்கணும், ஹிம்சை பண்ணக்கூடாது, நேர்மையோட இருக்கணும், ஃப்ராடா நடக்கக்கூடாது. இதெல்லாம் ஆத்ம குணங்கள்னு பேர். இதுபடி இருந்தாதான் நீ பொறத்தியார ஹிம்சை பண்ணேன்னா, பொறத்தியார் பொருளை அபகரிச்சேன்னா, இதெல்லாம் தப்பு இல்லையா? அது மாதிரி யார் இருக்கார்களோ அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள். அதனால கோபத்தில் இருக்கான். நாம என்ன பண்றோம்னா, அந்த பகவான் என்ன சொன்னாரோ அதுபடி நாம் இருக்கிறது இல்லை. மனிதன் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு ஒரு நியமம் வேதம், சட்ட நூல் வேதம். அந்த சட்டம் பகவானுடைய சங்கல்பம். வேதம்ங்கிறது அறிவுன்னு அர்த்தம். வேதம்னாலே அறிவு. வேதம்னா யாரோட அறிவு அப்படின்னால் பகவானோட அறிவு, நம்மோட அறிவு இல்லை, பகவானோட அறிவு. அந்த பகவானோட அறிவுப்படி நாம் நடக்கணும் அப்படிங்கிறது தான் சாஸ்திரம். அதுபடி நாம் நடக்கல அப்படின்னு சொன்னா அது தோஷம். அது அப்ப நாம் கோபத்துக்கு ஆளாறோம். கோபத்துக்கு ஆளானா அது இந்த ஜென்மாவிலையும் நமக்கு தண்டனையை கொடுக்கலாம், ஜென்மாந்தரங்கள்லையும் தண்டனையை கொடுக்கலாம். எப்படி வாசனை பல ஜென்மா தாண்டியும் தொடருமோ அது மாதிரி பாபமும் தொடரும். எந்த ஜென்மாவில அது அதை செயல்படுத்துற மாதிரி சூழ்நிலை வரதோ அந்த ஜென்மால அதை பகவான் செயல்படுத்துவர். அதுதான் இந்த பிரச்சனையே. ஜென்மாந்தர கிருதம் பாபம்னு பலவிதமான பாபங்களை ஜென்மாந்தரங்கள்ல நாம் செஞ்சது பின்னாடி தொடரும். அதுக்கு அந்த கோபத்தை பகவான்கிட்டேருந்து போக்கணும். அதனால உனக்கு நமஸ்காரம் பண்றேன் பிரபு, மன்யவே, உன்னோட கோபத்துக்கு நமஸ்காரம். உதோத இஷவே நமஹ. இந்த மன்யு அப்படின்னா கோபம்னு அர்த்தம். கோபம்னா என்னங்கிறத இன்னொரு வியாக்கியானம். பகவான் இருக்கார் பாருங்க, அவருக்கு ரெண்டு சரீரம் இருக்கு. பரமேஸ்வரனுக்கு மட்டும் ரெண்டு வகையான சரீரம் இருக்கு. பொதுவா பகவான்கள் எல்லாமே கவனிச்சா ரெண்டு சரீரமா இருக்கும். என்ன சரீரம்னா, ஒரு சரீரம் சாந்த சரீரம், ஒரு சரீரம் கோப சரீரம். கோரான்யா சிவான்யா யச்சத ருத்ரீயன் ஜுஹோதி யைவாஸ்ய கோரா தனூஹு தாந்தேன சமயதி யத்வசோர்தாரா அஞ்சுஹோதி யைவாஸ்ய சிவா தனூஹு தாந்தேன பிரீணாதி யோ வைவசோர்தாராயை அப்படின்னு வேதமே சொல்றது.
கோரான்யா சிவான்யா, கோரமா ஒரு சரீரம் இருக்கு, சிவமா ஒரு சரீரம் இருக்கு. சிவம்னா மங்களம், மங்களம்னா நமக்கு க்ஷேமத்தை கொடுக்கக்கூடியதான 8 வடிவம் இருக்கு பரமேஸ்வரனுக்கு. சோமவாரின புகுதாசன சோமபாணி லகாகிருதிம் சந்திரசேகரமாஸ்ரயே மம கிங்கரிஷ்யதி வையமஹா. சந்திரசேகர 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 பாஹி மாம் சந்திரசேகர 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 ரக்ஷ மாம். 8 வகையான பஞ்சபூதங்கள், சூரிய சந்திரர்கள், யாகம் பண்ணக்கூடிய அக்னிஹோத்திர்கள், இவர்கள் யாருமே எல்லாருமே லோகத்துக்கு மங்களத்தை பண்ணக்கூடியவர்கள். சோமவாரி நபு ஹுதாசன, சோமபன் அப்படின்னா சோமபீதின்னு அர்த்தம். சோமயாகம்னு ஒரு யாகம் பண்ற மத்தியில அதுல சோமலத்தே அப்படின்னு ஒரு கொடி, அதை புழிஞ்சு அந்த ஜூஸை குடிக்கணும், ஹோமம் பண்ணிட்டு குடிக்கணும். அதுக்கு தான் சோமபானம்னு பேர். இன்னைக்கு எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கான், சோமபானம்னா ட்ரிங்க்ஸுக்கு பேர் வைக்கிறான், அதுக்கு சுறாபானம்னு பேர். சுறாபானம்ங்கிறது தான் ட்ரிங்க்ஸு. சோமபானம் அப்படின்னு சொன்னா அந்த சோமலதேங்கிற கொடி, அந்த கொடியோட ஜூஸ் எடுத்து ஹோமம் பண்ணிட்டு அதை சுயசத்தை சாப்பிடணும் எஜமானன். அதை சாப்பிட்றவனுக்கு சோமபீதின்னு பேர். அவர்களுக்கு தான் தீட்சிதர்னு பேர். இப்போ எங்களுக்கெல்லாம் தீட்சிதர்னு சொல்கிற மத்தியில இது பட்ட பெயர் இல்லை, பரம்பரை பெயரும் கிடையாது. போறவா வரவாலாம் போட்டுக்க முடியாது. இந்த சோமயாகம் பண்ணினாதான் போட்டுக்கலாம். இந்த சோமயாகம்ங்கிறது அவிச்சின்னமா இருக்கணும், கண்டினியூட்டியோட இருக்கணும். அந்த சோமலதையை சாப்பிட்ட பால் தான் சோம பீதின்னு பேர். அந்த சோமயாகம் பண்ணினவர்கள் பரமேஸ்வரனுடைய 8 சரீரத்துல ஒரு சரீரம். அதனால சோமயாகம் பண்ணினவா நமஸ்காரம் பண்ணினா பரமாச்சாரியார் அப்படி தண்டை எடுத்து எடுத்து முன்னாடி வைப்பார். நாம பரமேஸ்வரனா நினைச்சுதான் நாம நமஸ்காரம் பண்றோம். ஆச்சாரியால் அப்படியே சொல்லுவார், பரமேஸ்வர ஸ்வரூபம்னு சாஸ்திரம் சொல்றது. ஆச்சாரியால் சொல்லியிருக்கார், சோமவாரின பூதாசன சோமபாணி லகாகிருதிம் சந்திரசேகரமாஸ்ரயே மம கிங்கரிஷ்யதி வையமா அப்படின்னு. உலகத்தை நன்மை பண்ணக்கூடிய, க்ஷேமத்தை கொடுக்கக்கூடிய சாந்த ஸ்வரூபங்கள் அநேகங்கள் இருக்கு. கோரஸ்வரூபம்னு எடுத்துண்டா பைரவர், காலபைரவர், கோரர், எத்தனையோ வீரபத்ரர், இவர்கள்லாம் கோபத்தை ஏற்படுத்துறவர் அப்படின்னு பிரிச்சுன்னு சொல்லலாம் பரமேஸ்வரனுடைய வடிவத்துல. ஆனா வேதம் அப்படி சொல்லல, கோரான்யா சிவான்யா அப்படின்னு பிரிக்கிறது. இது ரொம்ப டீப்பா, நான் இருக்கிறது 4 நாள், கொஞ்சம் நான் உங்களுக்கு இந்த ருத்ரத்தோட மகிமையை சொல்லிட்டு ருத்ரத்தை சுருக்கமாக சொல்லணும் தான் என்னுடைய அபிப்பிராயம். ஏன்னா மகிமை தெரியாமல் நீங்கள் ருத்ரத்தை நான் விஸ்தாரமாக சொன்னால் புரியாது. இன்னொரு சந்தர்ப்பத்தில் முழுக்க விஸ்தாரமாக சொல்லுவேன், நான் அதை விட்டுவிட மாட்டேன். இப்பயுமே ஓரளவு கவர் பண்ணின்னு தான் போவேன். இதில் என்ன முக்கியம்னா, இந்த ருத்ரோவா ஏஷா யத் அக்னிஹி, இதில் வியாக்கியானம் வர தேவை. இது வந்து இது சயனத்தில் பிரயோகப்படக்கூடியதான விஷயம். இது சயனம் அப்படின்னு ஒரு யாகம், கருட சயனம்னு பேர். அந்த சயனத்துல பண்ணக்கூடிய மகாக்னி சித்துன்னு பேர் அதுக்கு, அந்த யாகத்துக்கு. அந்த யாகத்துல உபயோகப்படுத்தக்கூடியதான பிரயோகம் இது. இதை எடுத்து நம்மளுடைய வாழ்க்கையில இது வந்து ஸ்ருத்யுக்தமான விஷயம். இதை ஸ்மிருத்யுக்தமா எப்படி பண்ணலாம்? ஒரு ஸ்மிருதியில ஒரு விஷயம் சொல்லியிருக்கு அப்படின்னு சொன்னா அது ஸ்மிருதியில சொல்ற பிரயோகத்துக்கு தான் அது பொருந்தும். அது அதை எடுத்து ஸ்மிருதிக்கு நீங்க உபயோகப்படுத்திக்க முடியாது. ஸ்ருதி வேற, ஸ்மிருதி வேற. இதை சொல்லும் போது சதசங்கியாக மகாமந்திராத்மகானாம் ஆபஸ்தம்ப சூத்திரகார படித யஜ்ஞ சம்யுக்த கல்பேஷு மகாக்னி சயனாங்க ஹோமே விநியுக்தத்வானாம் அபி ஜாபால மாந்தாத்ரு சௌனக சாயனாச்சாரிய வசிஷ்ட யாஜ்ஞவல்க்ய அத்ரி அங்கிரசஹ பிரமுகைஹி விரச்சிதேஷு அயஜ்ஞ சம்யுக்த கல்பேஷு அபி தர்மார்த்த காம மோக்ஷாதி சமஸ்த ஐஹிக ஆமுஷ்மிக புருஷார்த்த சாதகத்வேன பிரக்யாபிதானாம் மகாபாரத ஸ்காந்த வாக்வாதி வாவ்யாதி மகாபுராணேஷு புத்திர பசு வித்யைஹி ஐஸ்வர்ய பிரதத்வேன முகுர்முகுஹு உத்கோஷிதானாம் தைத்திரிய கிருஷ்ணயஜுஷாகா மத்தியகத அக்னிகாண்ட மத்தியவர்த்தினாம் சதுர்வேதசார பூதானாம் ஸ்ரீமதி பஞ்சாட்சர மகாமந்திர கர்ப்பிதானாம் ஸ்ரீ ருத்ர மந்திரானாம் திரேதா இப்படி போறது. இது வந்து ஸ்ரௌதத்துல தானே சொல்லியிருக்கு, யாகத்துல தானே இந்த ருத்ரத்தை உபயோகப்படுத்தணும்னு இருக்கு. ருத்ர ஹோமமோ வசோர்தார ஹோமமோ அங்கதானே சொல்லியிருக்கு. இதை நீங்க எப்படி சாதாரணமா நம்மளுடைய விஷயங்கள்ல வீட்டுல நாம உபயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்கு அத்ரி இந்த சம்யுக்த கல்பேஷு மகாக்னி சயன ஹோமே விநியுக்தானாம் அப்பி அப்படி சொல்லியிருந்தாலும் ஜாபால மாந்தாத்ரு சௌனக சாயனாச்சாரிய வசிஷ்ட யாஜ்ஞவல்க்ய அத்ரி அங்கிரச இத்தனை பேர் சொல்லியிருக்கார். 8 பேர் மகரிஷிகள் என்ன சொல்லியிருக்கார்கள் அப்படின்னால் பிரமுகைஹி விரச்சிதேஷு அயஜ்ஞ சம்யுக்த கல்பேஷு அபி.
இது யாகத்துல தான் பண்ணணுங்கிறது கிடையாது. கல்ப அயஜ்ஞமா இருந்தாலும் பூஜாதி விஷயங்கள்லையும் இதை நாம் எடுத்துக்கலாம். எதற்காக அப்படின்னு சொன்னா அயஜ்ஞ சம்யுக்த கல்பேஷு அப்பி தர்மார்த்த காமமோக்ஷாதி சமஸ்த ஐகிக ஆமுஷ்மிக புருஷார்த்த சாதகத்வேன பிரக்யாபிதானா. தர்மார்த்த காமமோக்ஷாதி புருஷாதி புருஷார்த்தம் இருக்கு பாருங்க, 4. ஒரு மனிதனான மனித பிறவியில அடைய வேண்டியது 4. அறம்பொருள் இன்பம் வீடு, இது மனிதனுக்குள்ள அடைய வேண்டிய விஷயம். இதை கொடுக்கக்கூடியதுல முதன்மையா இருக்கிறது இந்த ஸ்ரீருத்ரம் அப்படிங்கிறது. இந்த மகாருத்ரமே சாதாரண நாள்ல இப்படி ஜபம் பண்ண முடியாது. நாங்க சிவராத்திரிங்கிறதுனால எல்லாருமே விரதம் இருக்கும், எல்லாருமே ராத்திரி முழிப்பு இருக்கும். சிவராத்திரிக்கு விசேஷமே கண் முழிப்பு தானே. அந்த காலத்துல எல்லாம் கூட சிலதெல்லாம் ஞாபகம் வந்தால் அதை தாண்டி போக முடியாது. அந்த காலத்துல இந்த கிராமங்கள்ல சுத்தி வந்தவாளுக்கு தெரியும், சிவராத்திரியை முன்னிட்டு இந்த 4 காட்சி காமிக்கப்படும்னு சினிமா போஸ்டர் ஒட்டியிருப்பான். எதுக்கு எதுன்னே விவஸ்தை கிடையாது. அப்படி ஒரு காலம் இருந்தது. சிவராத்திரியை முன்னிட்டு ராத்திரி 4 காட்சிகள் அப்படின்னு போட்டிருப்பான் சினிமா கொட்டாயில, டெண்டு கொட்டாயில. அதுக்கு அப்படிலாம் கண் முழிச்சதுனால அது சிவராத்திரி ஆயிடாது. அவன் ஏதோ சம்பாதிக்கிறதுக்கு அவன் போட்டான்னு வச்சுக்கோங்க. கண் முழிச்சா அங்காங்கி பாவம்னு இருக்கு. எதுக்காக எதை செய்யறோம்னு இருக்கணும். பட்னி கிடக்கிறது ஏகாதசின்னா எதுக்காக? சினிமா பார்க்கறதுக்கா, ஊர் சுத்துறதுக்கா? உடம்பு கட்டுப்பாடுக்குள்ள வந்து சமீபே உபவாசம்ங்கிறதுக்கு பகவானுக்கு பக்கத்துல இருக்கணும்னு அர்த்தம். மனசை பகவானுக்கு பக்கத்துல வச்சுருக்கணும். திமு திமுன்னு சாப்பிட்டா தூக்கம் தான் வரும், பகவானோட நினைவு வராது, உடம்பு சொன்னதை கேட்காது. அதுக்காக பண்ணி கிடக்கணும்னு இருக்கே தவிர நீ வேற எதையோ நினைக்கிறதுக்கு சாப்பிட்டு தூங்கலாம். அது மாதிரி ராத்திரி பூரா சினிமா பார்க்கறதுக்கு நீ சிவராத்திரி விரதமே இருக்க வேண்டாம். ராத்திரி ஆனா சாஸ்திரத்துல அப்படி இல்லை, புராணத்துல அப்படி இல்லை. ஏனக்கேன பிரகார ஸ்காந்தாதி புராணங்களை சொல்லும் போது ஏனக்கேன பிரகாரேன சிவராத்திரின்னு தெரியாதபடிக்கு நீ கண் முழிச்சிருந்து அந்த விரதத்தை அனுஷ்டானம் பண்ணினாலும் பகவான் கிருப பண்றான்ங்கிறான். ஒரு எப்படின்னா, ஒரு குழந்தை அழுதா அம்மா பால் கொடுக்க போறா, அழாம இருந்தாலும் பால் கொடுக்க போறா. அந்த காலம் வந்ததுன்னா, அழுதுன்னா அது அழுதெடுத்தோன்னு ஒரு காரணத்தை வச்சு பால் கொடுத்துடுறாளோன்னு. பால் கொடுக்கறதுங்கிறது அவளோட கருணை. அது மாதிரி பகவான் நம்மளை உத்தாரணம் பண்ணணுங்கிறது அவனோட கருணை. அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் கிடைக்காதான்னு பார்க்கறான் பகவான். ஏதாவது ஒரு காரணத்தை வச்சு இவனை கரையேற்ற முடியாதா அப்படின்னு. அதனால எப்படி விரதம் இருந்தாலும் மோட்சம் உண்டுன்னாலும் நாம அப்படி இருக்கக்கூடாது. பகவத் ஸ்மரணையோட தான் இருக்கணும். சாதாரண நாட்கள்ல இப்படி ஜெபம் பண்ண முடியாது. ஒரு நாள்ல மகாருத்ரம் பண்றதா இருந்தா 100 பேரை நீங்க வச்சுக்கணும்.
அந்த இடத்துல அக்னிங்கிற அந்த ருத்ரங்கிற சப்தத்துக்கு எது அக்னிஹி அப்படின்னு இருக்கு. அக்னி சப்தமா தான் இருக்கு. அக்னியை தான் ருத்ரன்னு சொல்றாள் அப்படின்னு இருக்கிறதுனால இது பரமேஸ்வரனை எப்படி குறிக்கும் அப்படின்னா அந்த அங்க போயிட்டு திருப்பி, ஏன்னா இது வியாக்கியானம் கதை இல்லை, கொஞ்சம் உன்னிச்சு கேட்டாதான் அந்த விஷயம் புரியும். திருப்பி பழைய விஷயத்துக்கு போறேன். பரமேஸ்வரனுக்கு ரெண்டு வடிவம்னு சொன்னேனோ, கோரமான வடிவம், சாந்தமான வடிவம் அப்படின்னு, கோரான்யா சிவான்யா அப்படின்னு. அந்த கோரமான வடிவம் என்ன அப்படிங்கிறதுக்கு வேதமே ஒரு இடத்துல சொல்றது, க்ஷுச்ச திருஷ்ணாச்ச அஷ்ணுஷ்சா நாஹுதிஷ்ச அசனயாச்ச பிபாசாச்ச சேதிஷ்ச மதிஷ்ச ஏதாஸ்தே அக்னே கோராஸ்தனுவஹா அப்படிங்கிறது. பெரும் பசி, பெரும் பஞ்சம், பெரும் பட்னி, பெரும் வெள்ளம், துர்பிக்ஷம், மழையே இல்லாம, பூகம்பம், சுனாமி, புயல் காத்து, பெரும் ரோகம், ஒரு கிளாஸ் வந்து அடிச்சுட்டு போறது பாருங்க, ரோகம், இதெல்லாம் என்னன்னா இதெல்லாம் தான் கோரமான வடிவம். இப்படி தண்டிக்கிற தெய்வம் நமக்கு தேவையான ஒரு பெரிய அறிவாளி கேட்டான். இப்படி தண்டிக்கிற அரசாங்கம் நம்ம கிட்ட தேவையான தூக்கி போட்டுற முடியுமா? கவர்மெண்ட்டை தூக்கி போட்டு நீங்க வாசல்ல போக முடியுமா? போனா அரைஞ்சு உங்க கழுத்துல உள்ள சங்கிலியை பிடிக்குன்னு போயிடுவான். கவர்மெண்ட்னு ஒன்று இருக்கிறதுனாலதான் கட்டுப்பாடுன்னு பேர்லையாவது இருக்கு. அதுவும் சில கவர்மெண்ட் வந்தா அதுவும் இல்லாம போயிடுறது. கவர்மெண்ட்னு ஒன்று இருக்கிறது தான் கட்டுப்பாடு, பயந்து ஜனங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் கட்டுப்பாடோட இருக்கோம் நாம அப்படிங்கிறத. தெய்வம்னு ஒன்று இல்லைன்னு வச்சுக்கோங்க, இதுக்கு கூட கட்டுப்பட மாட்டோம் நாம. ஏன் மற்றவர்களை தண்டிக்காம மனுஷனை தண்டிக்கிறதுனால் மற்ற ஜீவராசிகளுக்காக உலகத்துக்கு ஹிம்சை கிடையாது. இந்த பிரபஞ்சத்துக்கு ஹிம்சை பண்றவன் மனுஷன்தான். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. ஒன்னொன்னு ஒன்னொன்னா சாப்பிட்றதுன்னா அதனுடைய சைக்கிளே அப்படிதான். கொசு தவளைக்கு உணவா இருக்கு, தவளை பாம்புக்கு உணவா இருக்கு, பாம்பு பருந்துக்கு உணவா இருக்கு. இது சாப்பிட்றதா இருக்கு, சாப்பிட்ற படுறதாவும் இருக்குது. கவனிச்சு பார்க்கணும். சாப்பிட்றதாவும் இருக்கு, சாப்பிடப்படுவதாகவும் இருக்கு. உலக சைக்கிள்ல பார்த்தா சாப்பிட்றதா இருக்கு, கொசுவை தவளை சாப்பிட்றது. சாப்பிடப்படுவதா எங்க இருக்குன்னா அதுதான் பாம்புக்கு உணவா இருக்கு. நாம அப்படி இல்லை, நாம அப்படி கிடையாது. அது சைக்கிள், அதனுடைய சுதர்மம் அது. நமக்கு அப்படி கிடையாது. நாம தான் பிரத்யேகமா உலகத்தை போய் ஹிம்சை பண்றது, அதை தட்டுறது, அணையை கட்டுறது, இதை உடைக்கிறது, அதை உடைக்கிறது, இயற்கையை நாசம் பண்றது, மரத்தை வெட்டுறது, பூச்சி மருந்து தெளிக்கிறது. அதுவும் புதுசு புதுசா. ஒரு காலத்துல சாணியை போட்டு முழுகுவா, சாணி ஜீவராசிகளை கொல்லாது. இப்ப எத்தனை விஷ பூமியை முழுக்க நாசம் பண்ணிட்டோமே, நாம நாசம் பண்ணிட்டோம்.
பூமியில ஒரு இடத்துல விஷம் இல்லாத இடமே கிடையாது. இந்த இயற்கையான செயற்கையான யூரியா டிஏபி உரமும் பூச்சி மருந்தையும் நிறுத்தினாலே ஆஸ்பத்திரி எல்லாம் இழுத்து மூடிடலாம், வியாதியே இருக்காது. இத்தனை வியாதிக்கு காரணமே அங்கதான். நீங்க விவசாயம் பண்றதுலதான் அதை ஆரம்பிக்கிறது. சாப்பிட்ற உணவே இதுவா போயிடுது, விஷமா போயிடுது அப்படிங்கிறது தான் உண்மை. அது மட்டும் இல்லை, அதுவும் இந்த காவேரி எல்லாம் இப்ப பார்த்தேன்னா காவேரி கரையில எல்லாம் இப்ப தளம் குறைஞ்சு போயிடுத்தா ஒரு நிமிஷத்துக்கு 10 லாரி போறது, ஃபுல்லா மணலை ஏத்தின்னு. நீங்க கும்பகோணத்துலேருந்து திருச்சி போற வழியில பார்த்தேன்னா, கல்லணை வழியா போனேன்னா 10 லாரி போறது. கோர்ட் அனுமதி கொடுத்துருக்கா கொடுத்துருக்க இல்லையா அதெல்லாம் எதுவுமே தெரியல. எல்லாருக்கும் தெரியும். இப்போ போய் நீங்க நின்று பார்க்கலாம். திருவையார் போற இடத்துக்குள்ள 3 இடம், திருவையாறுலேருந்து கல்லணை போறதுக்குள்ள 3 இடத்துல மணல் அள்ளுற பாயிண்ட் இருக்கு. இது கவர்மெண்ட் அனுமதி கொடுத்ததா கொடுக்காததா தெரியாது. லாரி போயிட்டே இருக்கு. இது அத்தனையும் எங்க போறதுன்னா அங்க பக்கத்துல திருவையாறுல வீடு கட்டுறவங்க வீட்டுக்கு போகல, எங்கேயோ ஏதோ ஒரு ஸ்டேட்டுக்கு எந்த ஒரு நாட்டுக்கு போறது. இந்த மணலை நீங்க எடுத்துட்டேன்னா இந்த பாலாறு இருக்கே, ஒரு காலத்துல இந்த மெட்ராஸ்ல இருந்த வாழ்க்கை தெரியும், கடையில போட்டிருப்பாங்க பாலாறு மணல் இங்க கிடைக்கும்னு. ஞாபகம் இருக்கா உங்களுக்குலாம்? பாலாறு சர்வ சுத்தி பண்ணிட்டோம், முடிஞ்சு போச்சு. பயஸ்வினி அப்படின்னு சர்க்கராவர்த்தான்னு பாகவதத்துல பிரதானமான நதியா இருக்கு பாலார். ஒரு காலத்துல பாலார் கரை முழுக்க அப்படி ஒரு செழிப்பான விவசாயம் நடந்த பிரதேசம் இது. இன்னைக்கு சர்வநாசம் பண்ணிட்டோம். இப்படி ஒவ்வொரு நதியா நாசம் பண்றது முழுக்க மனுஷன் தானே, மிருகம் இல்லையே. அப்ப அதெல்லாம் பாபம் கிடையாதா? இதுக்கெல்லாம் பரிகாரம் உண்டா? ஒத்தனை மட்டும் ஹிம்சை பண்ணினாலே அது பெரிய பாவம், அதுக்கு இந்த பரிகாரம் பண்ணணும்னு சொல்லிட்டா கோடிக்கணக்கான உயிரினங்கள் ஃபியூச்சர்ல வாழ முடியாதபடிக்கு நீங்க நாசம் பண்றாலே அதெல்லாம் பாவம் கிடையாதா? அதுக்கெல்லாம் என்ன பரிகாரம்? பரிகாரமே கிடையாது. அதான் விஷயமே. இதெல்லாம் பகவானுக்கு கோபம் வரும். கோபம் வந்தா என்ன பண்ணுவார்னா, அந்த கோபத்தினுடைய அடையாளம் தான் இந்த இயற்கை சீற்றங்கள்லாம். இயற்கை சுஷ்ட வேதம் சொல்றது, சுஷ்ட திருஷ்ணாச்சா அஸ்னுஷ்சா நாஹுதிஷ்சா அசனயாச்ச பிபாசாச்ச சேதிஷ்சா மதிஷ்ச ஏதாஸ்தே அக்னே கோராஸ்தனுவஹா. இதெல்லாம் அக்னியினுடைய கோரமான தனுக்கள், உடம்புகள் அப்படின்னு சொல்றது. இந்த பரமேஸ்வரனுடைய கோபத்தை சாந்தப்படுத்தணும். எப்படி சாந்தப்படுத்த முடியும்னால் இந்த ருத்ரத்தை ஜபம் பண்ணினா கொஞ்சம் சாந்தி அடையும். புரியுற மாதிரி சொல்றேன். இந்த திருவான்மியூர்ல இந்த சுனாமின்னு ஒன்று வந்தது பத்தியில, அது ஒரு தடவை தான் நம்ம வாழ்க்கையில பார்த்தது நம்ம. அது வந்த உடனே திருவான்மியூர்ல பாபா வந்து அதிருத்ரம் பண்ணார். ஞாபகம் இருக்கா உங்களுக்குலாம் யாருக்காவது?
சத்யசாய் பாபா வந்து அதிருத்ரம் பண்ணார். சத்யசாய் பாபா வந்து நடுநிலையா உள்ளவர். பொதுவா பரம பக்தர் அவர். எல்லா மதத்துக்காரர்களும் அவர்கிட்ட போவார்கள், இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் அப்படின்னு இல்லாதபடிக்கு அது ஒரு வழியா அவர் ஜனங்களுக்கு ஒரு நம்ம கட்டுப்பாடுக்குள்ள வச்சிருந்தார், ஆன்மீகத்துக்குள்ள ஜனங்களை வச்சுக்கிறதுக்கு. அதுல விசேஷம் என்னன்னா, இந்த சுனாமின்னு வந்த உடனே அவர் பண்ணினது அதிருத்ரம் தான் எனக்கு தெரிஞ்சு. நீங்க சத்யசாயி ஆசிரமத்துல நித்திய பூஜைகள், ஆக்டிவிட்டிகள், ஸ்தோத்திரங்கள் இப்படி இருக்குமே தவிர இது மாதிரி அதிருத்ரம் மகாருத்ரங்கள்லாம் அங்க கிடையாது. இதை பிரத்யேகமா வந்து ஏன் பண்ணினார்னால் அதுதான் அதுக்கு பரிகாரமே. அதுதான் அதுக்கு பரிகாரம். பரமாச்சாரியாலோ சிருங்கேரி ஆச்சாரியாலோ காஞ்சி ஆச்சாரியாலோ இது மாதிரி உலகத்துல பூகம்பமோ இத்தியாதி காரியங்களோ ஏற்படாம இருக்கணும்னா என்ன பண்ணணும்னா ருத்ர ஜபந்தான் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. ருத்ர ஜபம் பண்ணினான்னா அஸ்மின் கிராமே அநாதுரம் பின்னாடி வரப்போறது. ஆதுரம்னா வியாதின்னு அர்த்தம், அநாதுரம்னா வியாதி இன்மைன்னு அர்த்தம். நீங்க வியாதி இல்லாம இருக்கிறதுக்கு எத்தனையோ காரியங்கள் தனித்தனியா பண்ண வேண்டாம். இந்த ருத்ரத்தை ஜபம் பண்ணின்னு வந்தாலே போதும். ருத்ரத்தை ஜபம் பண்ணின்னு வந்தாலே சர்வ வியாதி பிரசமணி. ஓரளவாவது நாம நித்தியப்படி அது சொல்லி சௌக்கியமா இருக்கணும்னு நினைச்சா மட்டும் போருமா? இந்த சௌக்கியத்துக்குள்ள காரியம் என்ன 10 நிமிஷம் ஆகுமா ருத்ர ஜபம் பண்றதுக்கு? ஒரு நாளைக்கு ஒரு தடவை ருத்ரம் சொல்லி, சமகம் சொல்லி, புருஷ சூக்தம் சொல்லி ஒரு 5 நிமிஷம் சந்தியானம் பண்ணினா நமக்கு என்ன குறைச்சல் சொல்லுங்க? நாம பண்றது எல்லாருக்கும் சேர்த்து. இதுல ஒரு விசேஷம் என்னன்னா, ஹிந்து மதத்துல மட்டும் இந்த எனக்குன்னு ஒரு காரியமே கிடையாது. இந்த சந்தியாவந்தனத்திலேருந்து ஆரம்பிச்சு எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கான், பாக்கி எல்லாருமே இந்த ஹிந்து மதத்தினுடைய வாழ்க்கையே 4 பேர். யாரு? வேதியன், வேந்தன், வாணிபன், வேளாளன். இந்த 4 பேருடைய வாழ்க்கையே பொது வாழ்க்கை தான். வேதியர்களும் உலக நன்மைக்காக வாழ்றவர்கள், வேந்தர்களும் உலக நன்மைக்காக வாழ்பவர்கள், வாணிபர்கள்ங்கிற செட்டியார்களும் உலக நன்மை. அங்க இருக்கிற சாமான் இங்க, நீ வியாபாரம்ங்கிறது வேற விஷயம், அங்க இருக்கிற சாமான் இங்க கிடைக்கிற மாதிரி பண்றது அவர் தானே. நீங்க பொட்ட கிராமத்துல போய் உட்காந்துட்டா ஒண்ணுமே கிடைக்காதே. இன்னைக்கு எந்த 365 நாளும் நமக்கு எல்லாம் கிடைக்கிறது. ஏன் பண்றார்கள்? அவர்கள் தானே உழைப்பாளிகள் தானே, அவர்களால தானே நமக்கு கிடைக்கிறது. அது ஒரு பொது தொண்டு தான். அதுல அவர்களுக்கு லாபம் வந்தாலும் இது ஒரு பொது தொண்டு தான். எல்லாத்துக்கும் மேல பெரிய பொது தொண்டு விவசாயம்ங்கிறது. விவசாயிகள் மட்டும் விவசாயம் பண்ணலைன்னா சாப்பிட முடியுமா? அன்னன்னைக்கு ஒரு வேளை சாப்பாடு எது வேணாலும் இல்லாம இருந்துடலாம். கொரோனா வந்த போது என்ன ஒரு அழகான ஒரு சட்டம், எந்த ஆக்டிவிட்டியும் பண்ணக்கூடாது அக்ரிகல்ச்சரை தவிர.
எந்த ஆக்டிவிட்டியும் பண்ணக்கூடாது, எந்த கம்பெனியும் கிடையாது, எல்லாத்தையும் இழுத்து மூடுன்னுட்டா. புரியறதா உங்களுக்கு? அக்ரிகல்ச்சரை இழுத்து மூடுன்னா கொரோனாவே வர வேண்டாம், அதுக்கு முன்னாடி எல்லாரும் கிளம்ப வேண்டியதுதான். அது இல்லாம இருக்க முடியுமா? அப்ப எப்பேற்பட்ட ஒரு தொழில், உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் அப்படிங்கிறார் வள்ளுவர். இப்ப 4 பேருடைய வாழ்க்கையுமே அது மாதிரிதான். இப்ப பிராமணர்களுடைய வாழ்க்கை என்னன்னா, இந்த ஜபங்கள் பண்றமே, இந்த ஜபங்கள் எல்லாமே பண்றவனுக்கு பலனே கிடையாது. தியோ யோன ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். பிராமணனுடைய அடிப்படை அடையாளம் காயத்ரி ஜபம். 3 கால சந்தியாவந்தனம், காயத்ரி ஜபம். இந்த காயத்ரிங்கிற மந்திரம் இருக்க, இதை ஜபம் பண்ணினாதான் அவன் பிராமணன். காயத்ரி சாரமா மாத்திரோபி பிராமணத்துவம் சித்திக்கிறது அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. காயத்ரியாவது அவன் ஜபம் பண்றவனா இருந்தாதான் அவன் பிராமணன், இல்லைன்னா பிராமணன் கிடையாதுங்கிறது. அந்த காயத்ரி ஜபத்துல எங்களுடைய புத்தியை தூண்டட்டம்னு வார்த்தை, நகாதியா பிரச்சோதயாது அப்படின்னு. நகா மமதியா பிரச்சோதயாதுன்னு கிடையாது, என்னோட புத்தியை தூண்டட்டம் அப்படின்னு கிடையாது. எங்களுடைய புத்தியை, எங்களுடைய என்ன யார்? என் பொண்டாட்டியா, என் குழந்தையா, என் பேரனா பேத்தியா? இல்ல. காயத்ரி ஜெபம் பண்ணாத அப்ராமணா, காயத்ரி ஜெபம் பண்ணாத ஸ்திரீக்கள் எல்லாருக்கும் சேர்த்து வச்சு. அது எப்படி சார் எனக்கு ஏன் நீ ஜெபம் பண்றேன்னா, ஒரு பஸ்ஸில் 50 பாசஞ்சரை வச்சு ஒரு டிரைவர் ஓட்டுற மாதிரி இருக்கு. டிரைவர் மட்டும்தானே ஓட்டணும், நாங்கள் 50 பேரும் சேர்ந்து ஓட்டுறோம்னு ஆரம்பிச்சா அங்க சிஸ்டம் டிரைவர் ஓட்டணுங்கிறது. யாரோ ஒருத்தர் டிரைவர்னா என்ன, யாரோ ஒருத்தர் தான் அதை ஓட்ட முடியும். அப்பதான் 50 பேர் நிம்மதியா உட்காந்துன்னு போக முடியும். அவன் கண் முழிச்சு ஓட்டினாதான். இவ திரும்பி பார்த்தா 50 பேரும் தூங்குறாளே, நானும் 5 நிமிஷம் தூங்குறேன்னு நினைச்சாருன்னா டிரைவர். மறுநாளைக்கு பேப்பர்ல வரும், பஸ் புளிய மரத்தில் முத்தம் கொடுத்ததுன்னு போடுவான் அந்த காலத்துல. பஸ் புளிய மரத்தில் முத்தமிட்டது அப்படி. இதெல்லாம் துஷ்பிரச்சாரமா எத்தனையோ பேசப்பட்டிருக்கு, அதெல்லாம் விட்டுருங்க. இப்ப நான் சொல்ல வர விஷயம், இது எல்லாமே லோகக்ஷேமார்த்தமா உள்ளது. இந்த ருத்ர ஜபம்ங்கிறது பிராமணர்கள் நித்தியப்படி பண்ணணும். அப்பதான் லோகம் சாந்தமாகும், பெரிய துர்பாதை உத்பாதங்கள் இந்த உலகத்துக்கு ஏற்படாது. அந்த உத்பாதங்களுடைய வடிவங்களை சாந்தி பண்ணக்கூடியதுதான் ருத்ர ஜபத்தினுடைய பெருமை. யச்சத ருத்ரியன் ஜுஹோதி எய்வாஸ்ய கோரா தனூஹு தாந்தேன சமயதி. கோரமான அந்த வடிவம் இருக்கே, இந்த ருத்ரத்தை நீங்க சதருத்ரியம் அப்படிங்கிறத நீங்க ஜபம் பண்ணினாலோ ஹோமம் பண்ணினாலோ அந்த கோரமான வடிவம் சாந்தமாயிடும். அதன் பிறகு சாந்தஸ்வரூபியா இருக்கக்கூடிய அந்த பகவான்கிட்ட நம்மளுடைய பிரார்த்தனையை சொல்ற மந்திரம் தான் சமகம்ங்கிறது. யத்வசோர்தாரான் ஜுஹோதி எய்வாஸ்ய சிவா தனூஹு தாந்தேன பிரீணாதி. அந்த வசோர்தாராங்கிற ஹோமத்தினால சிவமான தனுவானது பிரீத்தியானதுங்கிற பரியந்தம் இன்றைய தினம், நாளைய தினம் இதனுடைய தொடர்ச்சி.
வாக்ஸ்ரோத்ர நேத்ராங்கிரி விஹீன ஜந்தோஹ வாக்ஸ்ரோத்ர நேத்ராங்கிரி சுகப்பிரதாய குஷ்டாதி சர்வோன்னத ரோகஹந்திரே ஸ்ரீ வைத்யநாதாய நம சிவாய. மகாதேவ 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 மகா மகாதேவ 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 மகாதேவ. நம பார்வதீபதயே. ஆஞ்சநேயமூர்த்தி கி ஜெய்.